Coimbatore மாநகராட்சி தெற்கு மண்டலத்திற்குட்பட்ட உக்கடம் பெரியகுளம் தென்கரை பகுதியில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் 1,45,00,000 மதிப்பீட்டில் 154 கிலோவாட் திறன் கொண்ட மிதக்கும் சூரிய மின் நிலையம் நவம்பர் 26 அன்று திறந்து வைக்கப்பட்டது. மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் மா. சிவகுரு பிரபாகரன் முன்னிலையில் coimbatore நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி ப. ராஜ்குமார் இந்நிலையத்தை துவக்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு நிதி 72,50,000-உம் ICLEI south Asia 72,50,000-உம் இணைந்து மொத்தம் 1,45,00,000-த்தில் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. உக்கடம் பெரிய குளத்தின் 13.7 சென்ட் நிலப்பரப்பில் அமைக்கப்பட்ட இந்த சூரிய மின் நிலையத்தில் 280 சோலார் பேனல்கள் பொருத்தப்பட்டு தினசரி சராசரியாக 693 யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மிதக்கும் அமைப்புடன் சிசிடிவி கேமரா, இடிதாங்கி, மின் விளக்குகள், தீயணைப்பு கருவி, தானியங்கி சுத்திகரிப்பு நீர் தெளிப்பான், பாதுகாப்பு கம்பி வேலி போன்ற வசதிகளும் இணைக்கப்பட்டுள்ளன. இந்த திட்டம் சுற்றுச்சூழலுக்கு உகந்த மின்சார உற்பத்தியை ஊக்குவிக்கவும் மாநகராட்சியின் பசுமை ஆற்றல் பயன்பாட்டை அதிகரிக்கவும் முன்னெடுக்கப்பட்ட முக்கிய முயற்சியாகும். துவக்க நிகழ்வில் துணை மேயர் வெற்றிச்செல்வன், தமிழ்நாடு மின்சார வாரியம் தலைமை பொறியாளர் சுரேஷ்குமார், நிதி மற்றும் வரி விதிப்பு குழு தலைவர் முபசீரா, மாமன்ற உறுப்பினர்கள் Ahmed Kabir, Senthilkumar, Reliant Global Green Energy நிறுவனத்தின் சம்பத்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.